கூடிய சீக்கிரமே ராஜிக்கு போலீஸ் எக்ஸாம் ரிசல்ட் வர கெத்தா போலீஸ் ஜீப்பில் பாண்டியன் வீட்டில் இருந்து போலீஸாக வேலைக்கு கிளம்பி போகிற ராஜியை பார்த்து எப்படியோ தான் சாதிச்சிட்டோம், சாதிக்க வச்சிட்டோம் அப்படின்னு கதிர் ஆனந்த பெருமிதத்தோட கண்ணீர் விடுறதை பார்க்கறதுக்கு நீங்களும் ஆவலாக இருந்தால் மறக்காமல் இந்த வீடியோவை கிளிக் பண்ணிட்டு வாங்க நாளைக்கான ப்ரொமோக்கான ப்ரிடிக்ஷன் என்னென்னு பார்க்கலாம். தங்கமயில் சோகமாகவே இருக்காங்க. ஒரு மாசமாகியும் எப்படியோ மாமா மனசில் மறுபடியும் நம்ம நல்ல முறைக்கு பேர் வாங்க முடியாது போல அப்படின்னு என்னதான் முயற்சி செஞ்சாலும் சரவணனும் மடங்குற மாதிரியே இல்லை அப்படிங்கிறத தன்னோட மகள் தங்கமயில் கிட்ட ஃபோனில் பேசின தங்கமயிலோட அம்மா தெரிஞ்சுக்கிட்டு, சரி நம்ம ஒரு எட்டு நேர்லையே போய் நம்ம பிள்ளைய பார்த்துட்டு வந்துருவையா, எனக்கு என்னமோ சோறே உள்ளே இறங்க மாட்டேங்குது, மயிலை அங்கே என்னென்ன பேசுகிறாங்களோ என்னென்ன படுத்துகிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தங்கமயிலோட அம்மாவும் அப்பாவும் கிளம்பி வீட்டுக்கு வர்றாங்க. இங்கே தங்கமயிலும் முகம்லாம் வாடி போய் அம்மா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, அதே சமயம் கோமதிக்கு மயில் பொய் தான் சொல்லி ஏமாத்திட்டா அப்படிங்கிற கோபம் கொஞ்சம் கூட குறையாம வாங்க சமந்தி அப்படின்னு பேருக்கு ஒரு வாட்டி கூப்பிட்டுட்டு அவங்க வேலையை கவனிச்சிட்டு இருக்காங்க. கோமதி நல்லாவே தன்னோட அம்மா கிட்ட பேசாததை கவனிச்ச தங்கமயிலுக்கு மனசு ரொம்பவுமே கஷ்டமாயிடுது. அப்ப அம்மா ஏம்மா நான் தான் உங்களை இங்கே வர வேண்டாம்னு சொன்னேன்ல, இப்போ எதுக்காகம்மா இங்கே வந்தீங்க, இப்படியெல்லாம் அவமானப்படணும்னு உங்களுக்கு என்ன தலையெழுத்தா? எனக்கு தான் தலையெழுத்து, வாக்கப்பட்டு வந்த வீட்டில் எனக்குன்னு ஆறுதலுக்கு ஒரு குருவி குஞ்சு கூட கிடையாது, ஆண்டவனும் அதுக்கு தகுந்த மாதிரி எனக்குன்னே பழி வாங்குற மாதிரி இப்படி ஒரு காரியத்தை பண்ணி என் வகத்தில் ஒரு புழு பூச்சி தங்காத மாதிரி பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு தேம்பி தேம்பி அழறாங்க. உடனே அங்கே தங்கமயிலோட அம்மா சொல்கிறாங்க, மயிலு நீ ஏன் மயிலு கவலைப்படுற, அதெல்லாம் கிடைக்க வேண்டிய நேரத்துக்கு கிடைக்கும், அழக்கூடாது, நீ அழறத பார்த்தா அம்மாவுக்கு மனசு கேட்குமா அப்படின்னு சொல்ல, அதே சமயம் ரூம்குள்ளே அப்படின்னு இருமிக்கிட்டே சரவணன் வர்றாரு. உடனே மாப்பிள்ள என் புள்ள மயிலை கஷ்டப்படுத்தாதீங்க மாப்பிள்ள, அவன் மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதை கொஞ்சம் கூட காதுலயே வாங்கிக்கிற மூடில் இல்லாத சரவணன், சரிங்க சரி இருங்க, இருந்து மத்தியானம் சாப்பிட்டு போங்க அப்படின்னு முகத்தில் அடித்த மாதிரி சொல்லிட்டு சட்டையை எடுத்து மாட்டிட்டு வெளியில கிளம்பி போயிடுறாரு. அதே சமயம் இங்கே எல்லாமே நடக்கிறத புரிஞ்சுக்கிட்ட ராஜியும் மீனாவும் கோமதி கிட்ட கிச்சனில் போய் சொல்கிறாங்க, அத்தை என்னதான் மயிலக்கா நீங்கள் பொய் சொல்லி இருக்குதுன்னு நினச்சாலும் அவங்களோட சூழ்நிலை அப்படி ஆயிடுச்சு, நீங்கள் ரொம்பவும் தான் பண்ணுறீங்க அத்தை அப்படின்னு ராஜி சொல்ல, உடனே கோமதி சொல்கிறாங்க, என்னடி என்ன ஆளாளுக்கு எனக்கு அறிவு சொல்கிற அளவுக்கு பெரிய மனுஷி ஆகிட்டீங்களா, உங்கள் வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துட்டு போங்க, எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வேலையை செய்ய, உடனே ராஜி சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் எப்படி வேணாலும் நடந்துக்குங்க, ஆனால் பாவம் மயிலக்காவோட அம்மாவும் அப்பாவும் வந்திருக்கும் போது நீங்கள் நல்லாவே பேசலைன்னா மயிலக்கா மனசு எவ்வளவு கஷ்டப்படும், அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்க உடனே அங்கே போலீஸ் எக்ஸாம் ரிசல்ட்டுக்காக போஸ்ட்மேன் வந்து வெளியில் பெல் அடிக்கிறாரு. உடனே கோமதியோ, என்கிட்ட இந்த மாதிரி அறிவு சொல்கிறதும் வியாக்கியானம் சொல்கிறதையும் விட்டுட்டு போய் என்ன யாருன்னு பாருங்கடி அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ராஜியும், அக்கா அத்தை கிட்ட பேசி ஜெயிக்க முடியுமா, வாங்க நாமளாவது போய் மயிலக்காவோட அம்மா அப்பா கிட்ட நல்லா பேசி அவங்கள சாப்பிட வச்சு அனுப்பணும் அப்படின்னு ராஜியும் மயிலும் கிச்சன்லேருந்து வெளியில் வர உடனே மீனா, ராஜி நீ பேசிட்டு நான் ஏதோ வெளியில் ஹாரன் சத்தம் கேட்டுச்சு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு வெளியில் போகிறாங்க. கரெக்டாக அந்த போஸ்ட்மேன் வந்துட்டு போலீஸ் எக்ஸாம் ரிசல்ட்டோட லெட்டரை கொடுக்கறதுக்காக நின்றுட்டுருக்க பாண்டியனும் மத்தியானம் லஞ்ச் டைம் நாங்காட்டி சாப்பிட்றதுக்காக வர்றாரு எக்ஸல்ல. அப்போ மீனா அந்த லெட்டரை வாங்கிட உடனே போஸ்ட்மேனோ, என்ன பாண்டியன் அண்ணே வரட்டா அப்படின்னு சொல்லிட்டு போக உடனே பாண்டியனும் கை காமிச்சு, ஆ சரி மாஸ்டர் அப்படின்னு தாட்டி விட்டுட்டு வர்றாரு உள்ள. உடனே ஏப்பா மீனா, யாரு நம்ம வீட்டுக்கு போஸ்டில் வர்ற அளவுக்கு யாருக்கு லெட்டர் வந்திருக்கு அப்படின்னு கேட்க உடனே மீனாவோ, இது ஏதோ கவர்மெண்ட் எக்ஸாம் ரிசல்ட் மாதிரி இருக்குது, பேர் ராஜேஸ்வரின்னு போட்டிருக்கு, அப்போ ராஜியோட போலீஸ் எக்ஸாம் ரிசல்ட்டாக தான் இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு, மாமா இது ராஜிக்கு தான் அப்படின்னு தயங்கி தயங்கி சொல்கிறாங்க. வேற வழியே இல்லாமல் எங்கள் மாமாவுக்கு இது போலீஸ் எக்ஸாம் ரிசல்ட்டோட லெட்டர் தான்னு தெரிஞ்சால் ராஜியை கடிச்சு கொதறிடுவார், எக்ஸாம் எழுதினதே தெரியாது. மாமா வேற ஏற்கனவே அரசி விஷயத்தில் கடைசியில் அதுக்கப்புறம் தங்கமயிலக்கா விஷயத்துலன்னு நிறைய வாட்டி டென்ஷன் ஆகி ஆகி அவரோட சூழ்நிலை இப்போ எப்படி இருக்குன்னே தெரியல. அவரை யாருமே மதிக்கிறது இல்லைங்கிற மாதிரி நினச்சிட்ருப்பாரு. இப்போ இந்த நியூஸ் தெரிஞ்சால் கண்டிப்பாக ராஜியை பொல பொலன்னு பொழந்து தள்ளிடுவார். அதனால் எப்படியாவது மறைச்சி வச்சிடலாம் அப்படின்னு இருக்க உடனே அந்த லெட்டரை பாண்டியன் பிரித்து படிமா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அதுக்குள்ளே தங்கமயிலோட அம்மாவும் அப்பாவும் வந்திருக்கிறத பார்த்தா பாண்டியன் உள்ளே வந்த உடனே, வாங்க சம்மந்தி வாங்க, கோமதி இவங்களுக்கு ஏதாவது சாப்பிட கொடுத்தியா அப்படின்னு கேட்குறாரு. உடனே கோமதியோ, ஆ ஆ கொடுத்தங்க அப்படின்னு கிச்சன்லேயே கண்டுக்காம வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ மயிலோட அம்மா பேச ஆரம்பிக்கிறாங்க பாண்டியன் கிட்ட, சம்மந்தி என்ன சம்மந்தி என் பிள்ளைய தப்பாக நினச்சிக்காதீங்க, ஒரு மாதமே ஆகிப்போச்சு, ஆனாலும் அவள் வகுத்துல புள்ள இல்லைங்கிறது தெரிஞ்சு நீங்கள் யாருமே இன்னும் அவகிட்ட சரியாக முகம் கொடுத்து பேசுறது இல்லைங்கிற மாதிரி என் பிள்ளைய பார்த்தா தெரியுது அப்படின்னு சொல்ல உடனே பாண்டியனோ, சேச்சே நீங்கள் ஏங்க அப்போதைக்கு வருத்தம் இருந்துச்சு, ஆனால் என்ன குழந்தை கிடைக்காமையா போயிருன்னு நானே கோமதிக்கு நிறையா வாட்டி சொல்லியிருக்கேன் ஆறுதல், அப்படி இருக்கும்போது அவள் அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்ல உடனே அங்கே சொல்கிறாங்க மயிலோட அம்மா ராஜியை பார்த்துட்டு, என்னம்மா ராஜி என் பிள்ளைக்கு தான் குழந்தை கிடைக்காட்டி பரவாயில்ல, உங்கள் ரெண்டு பேர்த்துக்குமா ஆறாவது ஒருத்தருக்கு கிடைக்காது அப்படின்னு என்னதான் தான் மயிலுக்கு இப்படி ஒரு வாழ்க்கையில் அழுதுட்டுருக்காங்கிறத சோகத்தை கூட மறந்துட்டு இப்படி அடுத்தவங்க விஷயத்தில் மூக்க நுழைக்கிறாங்க மயிலோட அம்மா. உடனே ராஜியோ மீனா கிட்ட சொல்கிறாங்க, அக்கா அத்தை இவங்க கிட்ட பேசாமல் இருக்கிறது எவ்வளவோ பரவாயில்லை போல, என்ன இருந்தாலும் மயிலக்காவோட அம்மாவுக்கு ரொம்பவுமே வாய் கொழுப்பு, எப்படி கேட்குறாங்கன்னு பார்த்தியா அப்படின்னு சொல்ல, உடனே பாண்டியனோ இப்படி கேட்குறாங்களே நேருக்கு நேராக அப்படிங்கிற மாதிரி, சரி சம்மந்தி இருங்க சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு எழுந்திருக்கிறாரு. எழுந்திருச்சிறவரை பார்த்த மீனா, எப்படியோ நம்ம கையில் வந்த லெட்டரை மறந்துட்டாரு மாமா, ராஜி உனக்கு தான் லெட்ரு அப்படின்னு காதுகிட்ட போய் கிசுகிசுப்பா சொல்ல, உடனே ராஜியோ அக்கா என்னக்கா எனக்கு லெட்ரா, அப்போ போலீஸ் எக்ஸாம் ரிசல்ட்டோட லெட்டராக தான் இருக்கும், வேறு என்ன லெட்ரு எனக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்ல, உடனே மீனாவோ ஆமாம் ராஜி ஆமாம் போலீஸ் எக்ஸாம் ரிசல்ட்டே தான், ஆனால் இப்போ மாமா மட்டும் அதை பார்த்தாரு நமக்கு ஊதிருவார் சங்கு அப்படின்னு மீனாவோ சொல்ல, அதே சமயம் வந்தார் செந்திலும்.
கதிரும்
அப்போ பாண்டியன் கேட்குறாரு எழுந்திரிச்சவர், மீனா அந்த லெட்ரு என்னப்பா படித்து சொல்லு, அதை கேட்கணும்னு நினச்சவன் தான் கடைசியில் இவங்க கூட பேசிட்டு மறந்துட்டேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே மீனாவோ ஆமாம் ராஜி இவராவது நம்மளை மறந்துட்டு தப்பிக்க வைக்கிறதாவது மாட்டம் போ, நீ நல்லா மாட்டின கதிரு நீயும் தான் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. உடனே கதிரோ அது என்ன லெட்டர் ஏதுங்கிறத தெரிஞ்சுக்காம அப்படியே முழிக்கிறாரு. உடனே மீனா படிக்க தெரியுமில்லப்பா படி என்னன்னு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே மீனாவோ மாமா அது வந்துட்டு ராஜி போலீஸ் எக்ஸாமில் பாஸ் ஆகி இருக்கான்னு சொல்லி லெட்ரு வந்திருக்கு மாமா அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. உடனே பாண்டியனோ என்னது போலீஸ் பரீட்சையில் ராஜி பாஸ் ஆயிருக்கா, என்னப்பா சொல்கிற, அதுதான் ராஜி பரீட்சையே எழுதலையே எப்படி பாஸ் ஆகிருக்க முடியும் அப்படின்னு சொல்ல, உடனே ராஜியோ இல்லை மாமா என்னை மன்னிச்சிருங்க மாமா, நான் எக்ஸாம் எழுதினேன், ஆனால் அதை உங்ககிட்ட கொஞ்ச நாள் கழித்து சொல்லிக்கலான்னு சொல்லி தான் மாமா மறைச்சி வச்சுருந்தேன். அன்னைக்கு நான் சொல்லியிருந்தேன்னா சென்னை போனோம்ல அன்னைக்கே நான் சொல்லியிருந்தேன்னா கண்டிப்பாக நீங்கள் அனுமதிச்சிருக்கவே மாட்டீங்க அப்படின்னு சொல்ல, உடனே பாண்டியனோ அப்போ நீயும் கதிரும் அன்னைக்கு கல்யாணம்னு சொல்லிட்டு சென்னைக்கு போனீங்களே, அப்போ பரீட்சை எழுதுறதுக்கு தான் போனீங்க ஏப்பா அப்படின்னு கேட்குறாரு. உடனே ராஜியோ ஆமாம் மாமா அப்படின்னு சொல்ல, உடனே கிச்சன்லேயே எப்போ மயிலோட அம்மாவும் அப்பாவும் போவாங்கங்கிற மாதிரி கண்டுக்காம வேலை செஞ்சுட்டு இருக்கிற கோமதி இப்போ ராஜி போலீஸ்னு பரிச்ச விஷயமா பேசுகிற பேச்சு கேட்டு என்ன அப்படியே வேற மாதிரி பேச்சு மாறுது அப்படின்னு வெளியில எட்டி பார்க்குறாங்க. அப்போ பாண்டியன் ராஜிக்கிட்ட கேள்வி மேலே கேள்வி கேட்டுட்ருக்க உடனே புரிஞ்சுக்கிட்ட கோமதி, என்னடி என்ன ஆள் ஆளுக்கு இந்த வீட்டில் என் புருஷனை என்னையும் ஏமாத்துறதையே பொழப்பா வச்சுருக்கீங்க, ஏண்டா கதிரு உன் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு போய் பரீட்சை எழுத போனே இல்லை, அதை ஏண்டா உன் அப்பா கிட்ட மறைச்ச என்கிட்ட மறைச்ச அப்படின்னு கேட்க, உடனே கதிர் சொல்கிறாரு, அம்மா நாங்கள் இப்போ மறைச்சதுனால எந்த ஒரு பெரிய தப்பான விஷயமும் இல்லைல்ல, நல்ல விஷயந்தாம்மா நடந்திருக்கு அப்படின்னு சொல்ல உடனே அதையே பிடிச்சிடுற கோமதி சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம், நம்ம வீட்டில் ஒரு சிலரும் இருக்காங்க தப்பான விஷயத்தை மட்டும் நடக்கிறதுக்காக பொய் சொல்கிறதுக்குன்னே அப்படின்னு மயிலுவை பார்க்க மயிலு கண்ணீராட தேம்பி தேம்பி குமிஞ்சுக்கிட்டே அழறாங்க. உடனே அங்கே மயிலோட அம்மா பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன இது, என் பிள்ளைய இப்படியுமா ஜாடமாடையா பேசுவீங்க? என் பிள்ளைய இந்த வீட்டில் வாழ வைக்கிறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் வேணா கூட்டிகிட்டு போகிறேன். அதுதான் ஒரு மருமக ஆஃபீஸரு, ஒரு மருமக போலீஸ்னு எல்லாம் உங்களை பெருமைப்பட வைக்கிறவங்கிற மாதிரி என் பிள்ளைய குத்தி காமிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே அங்கே பாண்டியன் சொல்கிறாரு, என்னங்க இப்போ சொல்லிட்டோம், ராஜி பரீட்சை எழுத போனதே தப்பு, எங்ககிட்ட சொல்லாமல் போயிட்டான்னு சொல்லி தானே நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் சம்மந்தம் இல்லாமல் எதுக்கு மயிலுவை போட்டு இழுக்கிறீங்க இதில் அப்படின்னு கேட்குறாரு. உடனே மயிலு வா மயிலு, இந்த வீட்டில் எல்லாருமே உன்னை விட நல்லா வேலையில் இருக்கிறாங்கன்னு சொல்லி பெருமையாக தான் உன்னை குத்தி குத்தி காமிக்கிறாங்க, நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்ல உடனே சரவணனும் ஒன்றுமே பேசாமல் அமைதியாக நிற்கிறத பார்த்துட்டு தங்கமயிலோட அம்மா சொல்கிறாங்க, என்ன மாப்பிள்ள, என்ன எங்கள் பிள்ளைய இந்த அளவுக்குமா கஷ்டப்படுத்துவீங்க அப்படின்னு சொல்ல உடனே அங்கே சரவணன் சொல்கிறாரு, இதுக்கு மேலே ஒரு வார்த்தை பேசுனீங்கன்னா அப்புறம் நான் கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணுறதுக்கு கூட தயங்க மாட்டேன் அப்படின்னு அங்கே தங்கமயிலோட அம்மாவை பார்த்துட்டு உடனே அங்கே தங்கமயிலோட அம்மாவும் சரி இவர்கிட்ட இனிமேல் நம்மளோட பேச்செல்லாம் எடுபடாதுன்னு அமைதியாக நிற்கிறாங்க. உடனே அங்கே பாண்டியன் காலில் விழுந்து, ராஜ் மாமா என்னை மன்னிச்சிருங்க மாமா, என்னோட ரொம்ப நாள் ஆசை, அதனால தான் கதிர் உங்ககிட்ட சொல்லாமல் கூட்டிகிட்டு போனான் அப்படின்னு சொல்ல உடனே பாண்டியனோ சிரிச்சுட்டு, பரவாயில்லப்பா ராஜி, நீ பரீட்சை எழுதாமல் விட்டுருந்தா தான் நான் தப்பாக நினச்சிருப்பேன், அன்னைக்கு நான் உன்னை போக வேண்டான்னு சொன்னது தப்பான முடிவு தான்ப்பா. இப்போ அரசியோட விஷயத்தில் ஒவ்வொன்றும் நடக்கிறத பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு பொண்ணுக்கு படிப்பு எவ்வளவு முக்கியம், ஒரு வேலை எவ்வளவு முக்கியம், அதுலேயும் தான் விருப்பப்பட்ட வேலை எவ்வளவு முக்கியங்கிறத நான் புரிஞ்சிட்டேன்ப்பா. அதனால தானே அரசியவே நல்லா காலேஜ் போய் நல்லா படித்து இன்னும் ஒரு நல்ல நிலைமைக்கு மீனா மாதிரி ஒரு ஆஃபீஸில் உட்காந்து வேலை செய்யணும்னு சொல்லி நானும் அவளுக்கு தட்டி கொடுத்து வளர்த்திட்டு இருக்கிறேன் அப்படின்னு சிரிக்கிறாரு. உடனே கதிர் சந்தோஷத்தில், அப்பா எப்படியோ நீங்கள் ராஜி போலீஸானதை ஏற்றுட்டது ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்ல அங்கே தங்கமயிலும் அவங்க அம்மாவும் மட்டுமா உட்காந்து ஒரு மாதிரி பொறாமையில் பார்த்துட்ருக்காங்க. உடனே சரவணனும் ராஜி கங்க்ராச்சுலேஷன்ஸ்பா அப்படின்னு சொல்ல உடனே அங்கே வெளியில் போய் கோமதி சத்தம் போடுறாங்க, ராஜி ராஜி இங்கே வா, உனக்கு சுற்றி போடணும், அதுவும் இப்படி முச்சந்தியில் நிற்க வச்சு தான் சுற்றி போடணும், ஏன்னா நீ எவ்வளவு பெரிய போலீஸ் ஆஃபீஸராக இருக்கிற, இது எல்லாம் என் புள்ள கதிரை கட்டுன நேரம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சத்தம் போட அதை எல்லாத்தையுமே முத்துவேலு வடிவும் அப்பத்தா சக்திவேல் எல்லாருமே நின்று பார்க்குறாங்க. அப்போ வேணும்னே சொல்கிறாரு பாண்டியன், டே கதிரே சாதிச்சுட்டடா சாதிச்சுட்ட, என் மருமக ராஜியை நீ நினச்ச மாதிரியே பெரிய போலீஸ் ஆஃபீஸராக ஆக்கி காமிச்சிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பெருமிதப்படுறாரு. உடனே கதிரும் சந்தோஷத்தில் இருக்க உடனே முத்துவேல் அங்கே நின்றுட்டு பார்த்துட்டு இருக்கும் பொழுது கதிர்கிட்ட ராஜி கேட்குறாங்க, கதிர் இந்த சந்தோஷமான விஷயத்தை எங்கள் அப்பா கிட்ட சொல்லிட்டு வரட்டுமா அப்படின்னு. உடனே அங்கே கதிரும் உன்னோட விருப்பம் ராஜி அப்படின்னு சொல்லிட உடனே அங்கே போய் முத்துவேல் கிட்ட, அப்பா நான் போலீஸ் எக்ஸாமில் பெரிய ஆஃபீஸர் போஸ்டிங்க்கு செலெக்ஷன் ஆயிருக்கேன்ப்பா, எல்லாமே கதிர் என்னை என்கரேஜ் பண்ணதுனால தான், எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்ல உடனே முத்துவேல் கண்ணில் கண்ணீர் பொழு பொழுன்னு வருது. ச்சே, நம்ம பிள்ளைய எப்படி மாப்பிள்ளை தட்டி கொடுத்து இந்த அளவுக்கு ஜெயிக்க வச்சிருக்காரு அப்படிங்கிறது. இருந்தாலும் வரட்டு கௌரவம் அவரை பேச விடாமல் உள்ளே திரும்பி போயிடுறாரு வெடுக்குன்னு. உடனே ராஜி திரும்பி வரும் பொழுது அங்கே சொல்கிறாங்க கோமதி, எல்லாம் தெரிஞ்சது தானே ராஜி விடு, ஆனால் மனசுக்குள்ளே என்ன இருந்தாலும் என் அண்ணன் முத்துவேல் பெருமையாக தான் உன்னை நினச்சிருப்பாரு அப்படின்னு. உடனே அங்கே ராஜியோ கதிரை கட்டி அணைச்சு thanks கதிர் அப்படின்னு சொல்லி சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிறாங்க. அதை பார்த்துட்டு எப்படியோ சோகமாகவே இருந்த நம்ம வீட்டுக்கு ஒரு பெரிய சந்தோஷமான செய்தியை கொடுத்தப்பா ராஜி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு அங்கே வாழ்த்துறாரு பாண்டியனும். சரவணன், செந்தில், பழனிவேல், மீனா அப்படின்னு எல்லாருமே ராஜிக்கு வாழ்த்து சொல்கிறாங்க போலீஸ் பரீட்சையில் பாஸ் ஆனதுக்கு.